ராகு-கேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் கடகம் ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். இது ஆன்மீக முன்னேற்றம், வெளிநாட்டு பயணங்கள், கல்வி மற்றும் தொழிலில் நல்ல வளர்ச்சி அளிக்கும். ஆனால் சில உறவினர்களால் பிரச்சினைகள், மன அழுத்தம் ஏற்படக்கூடும். தொழிலில் புதிய உயர்வு, புது வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு, வெளிநாட்டு வேலை முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய திட்டங்கள், பெரிய அளவில் வளர்ச்சி ஏற்படும். சில கடினமான வேலைப்பளு எதிர்நோக்க நேரிடலாம். வேலைக்குள் பொறுமை மற்றும் அனுசரணை தேவையான காலமாகும். பணவரவு அதிகரிக்கும், புதிய முதலீடுகள் லாபம் தரும். வீட்டுத் தேவைகளுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் நேர்மறை நிதி நிலை இருக்கும். எதிர்பாராத பணவரவு கிடைக்கலாம். கடன்கள் வாங்கும்போது கவனம் தேவை. பணம் செலவு செய்வதில் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நேரம் இருக்கும். காதல் தொடர்பு திருமணமாக மாற வாய்ப்பு உண்டு. உறவினர்களிடையே நல்ல புரிதல் உருவாகும். சில நேரங்களில் உறவினர்களால் மன அழுத்தம் ஏற்படலாம். கணவன் மனைவி இடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம். பொறுமையாக சமாளிக்க வேண்டும். மொத்த ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். தாயின் உடல் நலம் மேம்படும். தொண்டை, சுவாச பிரச்சினைகள் வரலாம். கவனமாக இருக்கவும். பயணங்களில் உடல் சோர்வு, சரியான உணவு முறை பின்பற்ற வேண்டும். பரிகாரம்: வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்தல் நல்ல பலன் தரும். அம்மன் கோயிலில் எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அனாதை இல்லங்களில் உணவு வழங்குவது சிறப்பான பலன் தரும். கணபதி ஹோமம் செய்தல் அனைத்து தடை நீக்க உதவும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை பெற பிரார்த்தனை செய்யலாம். தொழில் முன்னேற்றம் பெற வெள்ளி நகைகள் அணியலாம். குடும்பத்தினருடன் தொடர்புகளை மேம்படுத்த வாரம் ஒருமுறை ஆலயத்திற்கு செல்லலாம்.